வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். இன்று நிறைய கேள்விகள் நிலம் தொடர்பாக, பட்டா தொடர்பாக கேட்கப்பட்டிருக்கிறது வாசகர்களால். அந்த கேள்விகளுக்கு ஒவ்வொன்றாக நான் என்னுடைய பதிலை நான் சொல்கிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா, பட்டா என்றால் என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன என்று கேட்குறாங்க. அதாவது பட்டா என்பது வருவாய்த்துறையுடைய ஆவணம். இப்போ பத்திரம்னு ஒன்று இருக்குது, அது பதிவுத்துறையினுடைய ஆவணம். அப்போ பட்டா என்பது வருவாய்த்துறைனா வருவாய்த்துறை முதல்ல வந்துச்சா, பத்திரத்தோட பதிவுத்துறை முதல்ல வந்துச்சான்னா முதல்ல வருவாய்த்துறை தான் உருவாக்கப்பட்டது. 1786 வருவாய்த்துறை உருவாக்கப்பட்டது. அந்த வருவாய்த்துறையினர் மூலமாக கொடுக்கப்பட்ட ஆவணம் பட்டா. அதே பார்த்திங்கன்னா பத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரம் 1863 தான் ஒரு பத்திர அலுவலகம் முத முத உருவாக்கப்படுகிறது. அதாவது 1786க்கும் பத்திரத்துக்கு 1800 கிட்டத்தட்ட 100 வருஷம் மூத்தது வருவாய்த்துறை. தமிழகத்திலேயே மிக பழமையான துறை வருவாய்த்துறை. அதனுடைய ஆவணம் தான் முதல்ல பட்டா. அது ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்கப்படுற ஆவணம். இது நீங்கள் பார்த்திங்கன்னா சட்ட அகராதிகள்லாம் பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு இருக்கும். லீஸ் டாக்குமெண்ட் பழைய கால ரெவென்யூ ஜுடிஷியல் அகராதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பட்டா அப்படின்றதுக்கு அது ஒரு பார்சி வார்த்தை, அது லீஸ் டாக்குமெண்ட் அப்படின்ற அர்த்தத்தில் இருக்கும். அப்போது இந்த பட்டா இன்றைக்கி ரொம்ப முக்கியம். நிலம் வாங்கினா வீடு கட்டும் பொழுது பட்டா கேட்குறாங்க சார், கரண்ட்டு மின் இணைப்பு எடுக்கணும்னா பட்டா கேட்குறாங்க சார் அப்படின்ட்டு பட்டாவை பற்றி நிறைய முக்கியத்துவங்கள் இருக்குது. அது புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அதாவது பட்டா பார்த்திங்கன்னா ஒரு பொசஸரி ரெக்கார்ட், அதாவது அது ஒரு அனுபோகத்திற்கான ஆவணம். நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, அனுபோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அனுபோகிக்கிறீங்கன்னு சொல்லி வருவாய்த்துறை தனது வருவாய் பதிவேடுகளில் எழுதி கொள்கிறார்கள். மொத்த நிலத்துக்கும், தமிழகத்தில் உள்ள மொத்த நிலத்துக்கும் தாய் யாருன்னா அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான், வருவாய்த்துறை தான் அதற்கான தாய். அந்த வருவாய்த்துறை தான் எல்லா நிலங்களையும் வச்சுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு அதனுடைய எண்கள், பரப்பளவெல்லாம். இப்போ பார்த்திங்கன்னா சென்னையில் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இப்போ சிஎம்டிஏ கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால அதோட அடிமனை மண் பார்த்திங்கன்னா அது வருவாய்த்துறையில் தான் இருக்குது. வருவாய்த்துறை தான் சிஎம்டிஏக்கு கொடுத்துருக்கு, நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு. இப்போ அவங்க பஸ் ஸ்டாண்டை மாற்றி வேறு ப்ரோக்ராம் போடுறாங்க. பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் வேறு ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா, வேறு பண்ணுறாங்கன்னா, ஒரு சினிமா மாலோ காம்ப்ளெக்ஸாக கட்டுறாங்கன்னா வருவாய்த்துறைக்கிட்ட போய் அவங்க பர்மிஷன் வாங்கணும். தமிழகத்தில் இப்போ நிறைய சுடுகாடு இருக்குது. சுடுகாடு உள்ளாட்சி நிர்வாகம் நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த உள்ளாட்சி நிர்வாகம் நான் இதை சுடுகாடாக்கலை, நான் மாற்ற போகிறேன் அப்படின்னா மறுபடியும் வருவாய்த்துறைக்கிட்ட கலெக்டர்கிட்ட அந்த கணக்கு வந்து திருப்பி ஒப்படைக்கணும். மறுபடியும் கலெக்டர் தான் மாற்றி கொடுக்கணும். அப்போது ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் நிலத்தோட உரிமையையும் டைட்டிலையும் வைத்திருக்கிறது. அதுதான் அனுபவத்தை மற்றவங்க கிட்ட கொடுக்குது. மொத்தமாக எல்லா நிலத்துக்கும் முதல் முழு கட்டுப்பாடு, ஆவண கட்டுப்பாடு, ரெக்கார்டு கீப்பிங் எல்லாமே வருவாய்த்துறை தான். அப்போ முதல் முதல்ல வருவாய்த்துறை உருவாக்குது. அவங்க என் இடத்துல நீ விவசாயம் பண்ணிக்கோ, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் பட்டா டாக்குமெண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது 1802க்கு முன்னாடி இந்த பட்டான்றது வார்த்தை ஒன்று தான், அன்னைக்கு அதனுடைய கேரக்டர் வேறு. 1802லிருந்து 1947-50 வரைக்கும் அதனுடைய கேரக்டர் வேறு. அதுக்கப்புறம் 50லேருந்து 1985 வரைக்கும் அதனுடைய கேரக்டர் வேறு. 85லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற பட்டாவோட கேரக்டர் வேறு. பேர் ஒன்று தான், காலத்திற்கு ஏற்றவாறு சிலபஸுக்கு ஏற்றவாறு பட்டா தன்னுடைய கேரக்டர்களை மாற்றிக்கொண்டே வருகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு அடிப்படை இருக்குது. பட்டா என்றால் அனுபவத்திற்கான ஆவணம். அது பழைய காலத்தில் 1802க்கு முன்னாடி அது லீஸ் டாக்குமெண்ட் அப்படின்னு அர்த்தம். இப்போது அந்த காலத்தில் பட்டா எப்படி இருக்கும்னா, அதை வட்டான்னு சொல்ல மாட்டாங்க, பட்டா முச்சலிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. 1802க்கு முன்னாடி பட்டா முச்சலிக்கா, முச்சலிக்கா என்றால் அக்ரிமெண்ட் என்ற அர்த்தம். பட்டா முச்சலிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன இருக்குன்னா, இது பார்ப்பா, நீ இந்த கிராமத்தில் இந்த பரப்பில் இந்த நான்கெல்லையில் இந்த நிலத்தை 6 போகத்திற்கோ 10 போகத்திற்கோ நீ உழுதுகொள், நீ விவசாயம் செய்து கொள், நீ மஞ்சளை தான் விதைக்க வேண்டும், நீ கரும்பை தான் விதைக்க வேண்டும், நீ நெல்லை தான் விதைக்க வேண்டும். அந்த இதில் எனக்கு 10ல் 4 பங்கு கொடுத்துரு, 10ல் 3 பங்கு கொடுத்துரு அப்படின்னு வரி கொடுக்கணும். வரி கொடுக்கலனா நான் ஜப்தி பண்ணிடுவேன். உன்னால் பயிர் செய்யாமல் விடைவிடாமல் தொடர்ந்து பயிர் செய்யணும் எல்லா போகத்துக்கும். நீ வந்து பயிர் செய்யவில்லை என்றால் ராஜினாமா செய்யலாம், அல்லது நாங்களே இடத்தை எடுத்து வேறு ஆளுக்கு மாற்றி கொடுத்து விடலாம். இப்படின்னு ஒரு கண்டிஷனெல்லாம் போட்டு தான் 1802க்கு முன்பு பட்டா கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு பட்டா 1802க்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதுன்னா நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கங்க, அதில் என்ன கண்டிஷன் இருக்குன்னா, இவ்வளோ ஏக்கர் பரப்பளவுன்னு அளவு இருக்கும், இன்ன பயிர் தான் விளைவிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இவ்வளவு ரூபாய் நீ தீர்வை கட்ட வேண்டும் என்று விளக்கம் இருக்கும். கட்டலைனா ஜப்தி செய்வேன், அப்புறம் மாற்றி விடுவேன், டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவேன், அல்லது நீ ராஜினாமா பண்ணணும் என்ற வற்புறுத்தல் இருக்கும். இவ்வளவும் இருக்கிறது தான் அந்த காலத்து பட்டா. அந்த காலத்து பட்டா தற்காலிகமானது, புதுப்பிக்கக்கூடியது, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள புதுப்பிக்கக்கூடியது. இதுதான் 1802க்கு முன்னாடி இருந்த பட்டா. இதுதான் வந்து வெள்ளைக்காரர்கள் என்ன செய்கிறார்கள், 1802 சாஸ்வத செட்டில்மெண்ட், பர்மனண்ட் செட்டில்மெண்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும் பர்மனண்ட் செட்டில்மெண்ட்னா என்ன. ஆனால் பாடர் நீங்கள் வகுப்புலலாம் படிச்சிருப்பீங்க, 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பில். நிரந்தரமாக, அதாவது இனி தற்காலிகமாகவும் புதுப்பிக்கக்கூடியதாகவும் இருந்த பட்டாவை 1802க்கு முன்னாடி தற்காலிகமாகவும் புதுப்பிக்கக்கூடியதாக இருந்த பட்டாவை நீங்கள் இனி நிரந்தரமாக சாஸ்வதமாக அனுபவித்துக் கொள்ளலாம், வைத்து கொள்ளலாம், உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது. இப்போ அந்த இது பார்த்தீங்கன்னா ரயத்துகளுக்கு, விவசாயிகளுக்கு, சாமானியர்களுக்கு கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ரயத்துவாரி பட்டாக்கள்னு பேர். அதுவே ஒரு கிராமமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜமீனுக்கு ஒரு மிட்டாவுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து சன்னது அப்படின்னு பேர். அது ரெண்டாக பிரிஞ்சிருது. நாம் ரயத்துவாரி பட்டாக்களை மட்டுமே பேசுகிறோம். அப்போ அடுத்து முதல் முதல்ல ரயத்துவாரி பட்டாக்கள் 1802க்கு பிறகுதான் சாஸ்வதமாக பர்மனண்ட்டாக ஒரு சாமானியனுக்கு கிடைத்தது, நிரந்தரமாக கிடைத்தது. புதுப்பிக்கக்கூடியதோ அல்லது ரத்து செய்யக்கூடியதோ ஜப்தி செய்யக்கூடிய உரிமைகள் எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துட்டு வந்து சாஸ்வதமாக்கப்பட்டது 1802. அதன் பிறகு 1940 வரைக்கும் இது தொடர்கிறது. இதில் ஒவ்வொரு காலத்திலையும் செட்டில்மெண்ட் என்று ஒன்று நடக்கும். அதாவது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பூமிக்கு நேரடியாக போய் வருவாய்த்துறையினர் யார் யார் எந்தெந்த புலங்களில் அனுபோகம் செய்கிறார்களோ அவற்றை பதிவு செய்து வரைபடம் தயாரித்து உட்பிரிவு செய்து சிறு புலங்களாக்கி அவர்களின் பெயரை எழுதி அவர்களுக்கு ஒரு ஆணையை கொடுப்பார்கள், அவர்களுக்கு ஒரு உத்தரவை கொடுப்பார்கள். அதாவது பேர் மட்டும் எழுதிட்டு போகிறதில்ல, உத்தரவு, நீ இத்தனை ஆண்டுகளாக இருப்பதனால் உனக்கே நான் கொடுத்துறேன் இதை அப்படின்ட்டு. அது வந்து செட்டில்மெண்ட் அப்படின்னு பேர். அப்போ நம்மக்கிட்ட ரயத்துவாரி செட்டில்மெண்ட்டு முதல் முதல்ல நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1856க்கு பிறகு சக்கரவர்த்தினி விக்டோரியா மகாராணி அவர்கள் நேரடியாக இந்தியாவை எடுத்துக்கொண்டதற்கு பிறகு, தன்னுடைய ஆளுகை கீழே எடுத்துக்கொண்டதற்கு பிறகுதான் செட்டில்மெண்ட்டு இப்பொழுது இருக்கிற ஆவணங்கள் பராமரிக்கப்படுவது உருவாக்கப்பட்டது. ஏனென்றால் 1856க்கு பிறகுதான் விக்டோரியா மகாராணி வந்த கப்பல்லையே உங்களுக்கு வந்து அச்சு மிஷின் வந்துச்சு. இந்த லித்தோ ப்ரெஸ்ன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, வந்துச்சு. அதில் தான் முதல் முதல்ல அசல் ரயத்துவாரி OSR அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆவணத்தை உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த OSR ஆவணம் வருவாய்த்துறை தன்னுடைய கணக்கில் வச்சுக்கிட்டு மக்களுக்கு கையில் சுற்றி வர்றதுக்கு அவங்க கையில் ஒரு பட்டாவை கொடுப்பாங்க. OSR ஆப்பதிவேடு அரசுக்கிட்ட இருக்கும். ஒரு அதனுடைய அவங்களுக்கான எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் வந்து அந்த சாமானியன் கையில் இருக்கும். அதே போல் 1903லிருந்து 27 வரைக்கும் மறுநில வரி திட்டம் RSLR இருந்தது. அந்த RSLRோட பதிவேடு கணக்கில் இருக்கும். அதுலேருந்து பட்டா எக்ஸ்ட்ராக்ட் மக்கள்கிட்ட இருக்கும், சாமானியன்கிட்ட இருக்கும். அதே போல் சுதந்திரம் அடைந்த பிறகு ஜமீன் கிராமங்களிலெல்லாம் பட்டா என்பது பள்ளிக்கூட மாணவனுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு மார்க் ஷீட்டு போல், அது மக்களிடையே சுற்றி வருகின்ற ஆவணம். அந்த மார்க்கு, அந்த பையன் பேர், அதெல்லாம் உண்மையானு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் அந்த மதிப்பெண் பதிவேடு அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கும். அவங்க ஒரு லெஜரில் எழுதி வச்சுருப்பாங்க, அதை என்னென்ன மார்க் எந்த எடுத்தாங்க அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க. அந்த கார்டையும் அதையும் ஒப்பிட்டு பார்த்தா தான் இந்த மார்க் ஷீட்டில் இருக்கிற மார்க்கு உண்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதே போல் அந்தந்த காலகட்டங்களில் மக்களிடையே பட்டா சுற்றி வந்திருக்கிறது. பட்டா ஆவணம் சுற்றி, அதெல்லாம் மேனுவல் பட்டாக்கள், அவையெல்லாம் மேனுவல் பட்டாக்கள் சுற்றி வந்துக்கிட்டு இருந்தது. அதனுடைய ரெக்கார்டு புத்தகத்தில் பதிவேட்டில் இருக்கும். அந்த RSLR, OSR, SLR பதிவேட்டுகளில் இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், பட்டா என்பது சுற்றி வருகிறது, மக்கள் கையில் இருக்கிறது. பதிவேடு என்பது அரசுக்கிட்ட இருக்குன்னு அர்த்தம்.